வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் வீட்டில் பணத்தை கொண்டு வச்சு என்னை சிக்க வைக்க பார்த்தது யார் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கொஸ்டின் போடுறாங்க. அப்போ தான் வேறு யார், உங்கள் தங்கச்சி சின்னத்தை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் சந்திரகலா என்ன இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு வந்து நினைக்க நேரம் ஆதாரத்தோட ரேவதிக்கு ஃப்ரெண்டுக்கு ஃபோனை போட்டு உங்ககிட்ட அந்த பேக்கை தந்தது யார் அப்படின்னு வந்து கேட்க நேரம் அன்றைக்கி கேக்கு கடைக்கு போக நேரம் நம்ம சந்திரா மேடம் தான் வந்து இந்த பேக்கை தந்தாங்க வைக்க சொன்னாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம சந்திரகலா அக்கா இந்த டிரைவர் பையன் என்னை மாட்டி விட பார்க்குறான், எனக்கு தெரியாத நான் இது ஸ்வீட் பாக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இப்படி உள்ளக இருக்கும்னு தெரியாது, இது அநேகமாக சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க அக்காவை வந்து நம்ப வச்சுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம சந்திராவின் தோலை உரிக்கிறதுக்கு வந்து நம்ம ராஜாவும் மயிலும் சேர்ந்து போட்ட திட்டத்தில் சந்திரா சிக்கி நம்ம சாமுண்டேஸ்வரி கையால் அடியை வாங்கிக்கிட்டு வந்து இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் ஒட்டும் உறவும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு வந்து சிவனாண்டியோட குடும்பம் நடத்த போகிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா வந்து நம்ம சந்திரகலா வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்ம சிக்க வைக்கிறது ஓவராக போயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மாப்பிள்ளை நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், ஏன்னா இப்போ வருமான வரித்துறையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தனால நம்ம தப்பிச்சோம், இல்லாட்டினா இந்த சந்திரா செய்த வேலையால் நம்ம மாட்டிருப்போமே மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கவலைப்படாதுங்க மாமா, ஆதாரம் இருக்குது, இதை வந்து நம்ம அத்தைக்கிட்ட காட்டலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்க நேரமே நம்ம சாமுண்டேஸ்வரி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு எனக்கு தெரியாமல் இவ்வளோ பணத்தையும் வச்சது யாராக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரா வந்து சொல்லுறாங்க. வேற யார், இதெல்லாம் உங்கள் தங்கச்சியோட வேலை தான் அப்படின்னு வந்து தோலை உரிக்கிறாங்க நம்ம ராஜா. இதை கேட்டதும் என்ன என்ன மாட்டி விட பார்க்குறான் இவன், இவன் பார்த்துருப்பானோ அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சந்திரா எக்கா இவன் மாட்டி விட பார்க்காங்க்கா, நான் அப்படி செய்வேனா அப்படின்னு அந்த கேட்க நேரம் நம்ம ரேவதிக்கு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அன்னைக்கு கேக் வாங்க போனீங்களே அப்போது அந்த பையன் உங்கள்கிட்ட தந்தது யார் அப்படின்னு வந்து கேட்க நேரம் சந்திரா மேடம் தான் தந்தாங்க அப்படின்னு வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டு வந்து அவங்க சொல்லதை நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து கேட்க வச்சுறாங்க. நடுங்கி போகிறாங்க சந்திரகலா. இப்போ மாட்டிக்கிட்டோம் கையும் களவுமா இந்த டிரைவர் பையன் அக்கா காரிட்ட போட்டு கொடுத்துட்டான், இனி என்ன பண்ண நம்ம தப்பிக்கணுமே, வேறு வழி என்ன அப்படின்னு வந்து ஐடியா பண்ணிட்டு இருக்க நம்ம சந்திரா ஒரே போடா வந்து போடுறாங்க. அக்கா இதெல்லாம் அநேகமாக சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும், நான் அது ஸ்வீட் பாக்ஸ்ன்னு தான் வாங்கினேன், அதுக்குள்ளே இப்படி பணம் இருக்குது எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டுறாங்க. நம்ம சந்திராவு வந்து இவர் தியாகி அப்படின்னுயே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க நம்ம சாமுண்டேஸ்வரி நம்பி அதை அப்படியே விட்டுறாங்க. ஏ டிரைவர் பையில என்னை மாட்டி விடணும்னு பார்க்குறேன், நான் விட மாட்டேன்டா ஒன்று அப்படின்னு வந்து கொளுத்து விட்டு சந்திராக்கி கோபக்கணல் எரியுது. அதோட பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வீட்டிலேருந்து ஃபோனை வருது. இந்த பாரு மருமவளே பொங்கல் பொங்கணும், நீ தான் வந்து பொங்கணும் அப்படின்னு உள்ள தகவல் வருது.
அத்தை இதோ நான் வந்துடுறேன், நான் வந்து பொங்க வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்குறாங்க மயில் வசமாக சிக்கிக்கிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சகலைக்கிட்ட ஓடுறாங்க. சந்திரகலா சின்னத்தை வந்து அந்த காளியம்மா வீட்டுக்கு பொங்கல் போட போகுது போலுக்கு, அவங்க ஃபோனில் வந்து இப்போ வாரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். எப்படியாவது வந்து சிக்க வைக்கணுமே ராஜா, எதையாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கவலைப்படாதுங்க, இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட எப்படி சொன்னால் நம்புவாங்கன்னு யோசிக்கிறேன். முதல்ல நம்ம இப்படி சொன்னால் என் தங்கச்சி அப்படியெல்லாம் போகமாட்டா, வாயை முடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக எப்படி சொல்லணுமோ சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம மயிலுக்கிட்ட ஒரு ஸ்கெட்சு நம்ம ராஜா போட்டு கொடுக்குறாங்க. முதல்ல நீங்கள் சொல்ல வேண்டியதே இதுதான், என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம் சந்திரா சின்னத்தையை வந்து அந்த சிவனாண்டி கடத்திட்டான் அப்படின்னு வந்து சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து அத்தைக்கு தன்னோட தங்கச்சியை கடத்திட்டானா சிவனாண்டி, என் துப்பாக்கியாலே பதிலளிப்பேன்னு துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு சிவனாண்டி வீட்டுக்கு ஓடுவாங்க, அது போதுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இப்படியே வந்து நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா போட்டு கொடுத்த ஸ்கெட்சு படி வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து போகிறாங்க. போய்கிட்டு வந்து இந்த பாருங்க அத்தை, நம்ம சந்திரா சின்னத்தையே எல்லா இடமும் தேடி பார்த்தேன், காணலை, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னே தெரியலை, எனக்கு அநேகமாக சந்தேகமாக இருக்குது, இந்த சிவனாண்டி கடத்திருப்பானோன்னு தோணுது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? ஆமாம் அத்தை, அந்த சிவனாண்டி கடத்திருப்பான்னு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியா, இந்த சிவனாண்டி மட்டும் என் தங்கச்சியை கடத்தினானா அவனை விட மாட்டேன் அப்படின்னு வந்து துப்பாக்கியாலே பதிலளிப்பேன் அப்படின்னு வந்து துப்பாக்கியை தூக்கிட்டு அனல் பறக்க வந்து நம்ம மயிலு கூட அங்கே களம் இறங்கி போகிறாங்க. அங்கே போன பிறகு தான் அவங்களுக்கு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் வந்து நடக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பொங்கல் போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சந்திரகலா. அழகாக வந்து சந்தோஷமாக அவங்க கணவர் குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கல் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தா நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படி கொதிக்கிறாங்க. சந்திரா என்னடி பண்ண, இந்த சிவனாண்டி நம்மளுக்கு எதிரி துரோகி அப்படின்னு எல்லாம் தெரியும்ல, அது தெரிஞ்ச நீ எதுக்காகடி இங்கே வந்து பொங்கல் போட்டுட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தா நீங்கள் வந்து பாருங்கள், இவங்க இப்படி தான் கணவர் குடும்பத்தோட தொடர்பில் தான் இருக்காங்க, அந்த பணத்தையும் கொண்டு வச்சது சின்னத்தை தான், எல்லாமே உங்களை சுற்றி சூழ்ச்சியாக பின்னிட்டு இருக்கிறது இவங்க தான் அப்படின்னு வந்து இப்போ தெரியா அப்படின்ட்டு வந்து கேட்க நேரம், ஆமாம் மாப்பிள்ள கூட இருந்தே என் தங்கச்சி என் காலை வாரிட்டு இருந்திருக்கான்னு இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவை பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா இப்போ இங்கே வாடி வந்து அவனுக்கு கூட என்ன தொடர்பு உனக்கு, அவன் வந்து ஒரு பெரிய பித்தலாட்டக்காரன்னு உனக்கு தெரியும்ல, அக்கா வாயை முடுக்கா, என் கணவர் குடும்பத்தை நீ அளந்து பேசு, எனக்கு தொட்டு தாலி கட்டின கணவர், நீ மட்டும் உன் புருஷன் கூட இருப்ப, அதே நேரம் ரேவதி மாப்பிள்ளை கூட இருக்கா, நான் மட்டும் எனக்கு எதுக்குக்கா அனாதையாட்டு நான் கிடக்கணும், நானும் எனக்கு குடும்பத்தோட வாழலான்னு தான் நான் இருக்கேன், அதுவும் இல்லாமல் உன்னை விட இவங்க மேலே நீ என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை தட்டி பறிச்சவ தானே, நானும் வந்து அந்த முதல் மரியாதை வந்து உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு அந்த கோவில் நகையெல்லாம் நான் வந்து எடுத்து மாற்றி வச்சேன். ஆனால் என்னாச்சு, கடைசியில் உன் டிரைவர் மாப்பிள்ளை எல்லாத்தையும் வந்து திட்டம் போட்டு எல்லா பிளானையும் கவுத்து நீ நிரபராதினி வெளியே கொண்டு வந்துட்டான். கடைசியில் சிலம்பத்துலேயும் என் மாப்பிள்ளையை அடி அடின்னு அடித்து அந்த டிரைவர் பையன் வந்து என் மாப்பிள்ளையை தோக்கடிச்சு உனக்கு வந்து அந்த முதல் மரியாதையை வாங்கி தந்துட்டான். எல்லா விஷயத்துலையும் இப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் கண்டிப்பாக நான் வந்து என் கணவரோடு நான் வாழுவேன், அவர் ஒரு மரியாதையோடு வாழணும் இந்த ஊரில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நீ தான் இடைஞ்சலாக இருக்கா, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தங்கச்சியோட உண்மையான ரூபம் தெரிஞ்சு போச்சு. இனி என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல துப்பாக்கியை காட்டி, ஏ நீ இப்போ என் கூட வரப்போறியா இல்லையா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன நான் இப்போ உன் கூட எங்கே வரப்போகிறேன், நான் வரமாட்டேன், உன் பூச்சாண்டிக்கெல்லாம் உன் பொண்ணு ரேவதி வேணும்னா பயப்படுவா, நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், போடி அப்படி அங்கிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளியே விரட்டி விடுறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து தங்கச்சியை பற்றிய துரோகம், தங்கச்சி தனக்கு செய்த துரோகத்தை எல்லாம் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து ஒரு கல்ச்சல கணங்காக இருக்காங்க. அப்போ தான் வந்து பித்து பிடிச்சிட்டு இருக்க நம்ம சாமுண்டேஸ்வரியை பார்த்து, ஈஸ்வரி தெரியவா உன் தங்கச்சிக்கு சுயரூபம், அவன் நல்லவ கணங்காக இருந்து உன்னை காலை வாரி விட்டதெல்லாம் தெரியுமா, நீ நல்லவேன்னு நினச்சிட்டு இருக்கவியோ உன்னை காலை வாரி விட்டது தான். இனி வந்து எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் நீ கெட்டவியே, நீ உங்கள் அம்மா சாவுக்கு காரணம் நீ வந்து நினச்சிட்டு இருக்கல, கண்டிப்பாக உண்மை தெரியும், கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மா அப்பா இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு வந்து தெரியும் ஈஸ்வரி, அன்னைக்கு நீ அவங்கள புரிஞ்சுக்கிடுவ அப்படின்னு சொல்ல நேரம் வாயை மூடுங்க, என் தங்கச்சி துரோகம் செய்தவ தான், அதுக்கு நான் அந்த ராஜசேதுபதி குடும்பத்தை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு வந்து கிடையாது, அவங்கள எனக்கு துரோகிங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்கங்க.